ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து கண்ணாடியில் ஜெயா வாங்கி கொடுத்த புடவைய வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சக்தி வந்து என்ன புதுசாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. நான் அதை கேட்கல, என்ன எங்கள் அம்மா உனக்கு புடவை வாங்கி கொடுத்தது புதுசாக இருக்குன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பொன்னி வந்து ஸ்வீட் செய்கிறாங்க. என்ன புதுசாக ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீத்தி கேட்குறாங்க. சந்திரசேகர், சக்தி, சண்முகம் வந்து என்ன ரீசன் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா வந்து சகஜமா பேசுறாள் அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. மூர்த்தி வந்து சொல்றாரு, அவ சகஜமா தானே பேசுறா, வாமா மருமகளே நான் சொல்லி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாங்க. அதுவும் சீக்கிரமா ஒரு நாள் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்றாரு. சந்திரசேகர் வந்து கோயிலுக்கு போற ட்ரிப்பை பத்தி பேசுறாரு. ஜெயா கிட்ட சொல்றாங்க, பொன்னி வந்து நீ வாங்கி கொடுத்த சாரி தான் கோயிலுக்கு கட்டிட்டு வர போறா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் ஜெயா உனக்கு சாரி எடுத்து கொடுத்துருக்காளன்னு சொல்லிட்டு பொன்னியை கேக்குறாங்க. இல்ல இதுக்கு முன்னாடி அத்தை வந்து எனக்கு ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா வந்து அதை நினைச்சு பாக்குறாங்க. நீ சொல்ல வந்தா எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்றாங்க. சக்தி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. Thank you.